மகாபெரியவாச்சரணம். பக்தி பக்தி அப்படிங்கிறது என்ன சொன்னோம் அப்படின்னா, நம்முடைய மனதை கடையக்கூடியது அப்படின்னு சொன்னோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஆயர்பாடி பெண்கள் என்ன செய்வார்கள் என்றால், சதா சர்வகாலமும் அந்த வெண்ணெய் எடுத்து எடுத்து அன்றன்றைக்கு எடுப்பார்கள். அதை அன்றே செலவு செய்து அதை விற்று விடுவார்கள். விற்றதற்கு என்ன வருகிறதோ அதை வைத்து அவர்களுக்கு அந்த உஜ்ஜீவனம் நடந்து கொண்டிருக்கும். ஆக அவர்களுக்கு எந்த ஒரு பெரிய கவலையும் கிடையாது. இதை எப்படி சேர்த்து வைப்பது, இதை எப்படி பெரிதாக்குவது, இதை யாரிடம் கொடுப்பது, என்ன செய்வது என்று அன்றன்று சம்பாதிக்கிறார்கள், அன்றன்று வாழ்க்கை ஜீவனம் செய்கிறார்கள். ஆக அவர்களுடைய கறவை மாடுகள் எவ்வளவு பால் கறக்கிறதோ அதை பொறுத்து அன்றைய அவர்கள் வருமானம். அப்படி இல்லை என்றால் என்ன செய்வார்கள் என்றால், அதுவும் கிருஷ்ணனின் செயல்தான் என்று அதையும் கிருஷ்ணார்ப்பணம் என்று நினைத்து கொண்டு அந்த பொழுதையும் இனிமையாக கழித்து விடுவார்கள். அப்படிப்பட்டதுதான் ஆயர்பாடி பெண்களின் வாழ்க்கை. இந்த ஆயர்பாடி பெண்கள் வெண்ணெய் கடையும் காட்சியை காணும் பொழுது எப்படி என்றால், நம்முடைய வாழ்க்கையில் இதே நிகழ்வுகள் தான் நடந்து கொண்டிருக்கிறது. நம் மனம் என்பது பால். இந்த பாலானது சுத்தமாக இருக்க வேண்டும். கெட்ட எண்ணங்கள், தீய வார்த்தைகள் இவையெல்லாம் சேர்ந்து விட்டால் என்ன ஆகும்? பாலானது தெரிவது போல நம்முடைய மனமும் அப்படியே திரிந்து விகாரம் அடைந்துவிடும். ஆக தோன்றக்கூடிய எண்ணங்கள் எல்லாம் அதற்கு தொடர்புடையதாகவே இருக்கும். நமக்கு அந்த சத்சங்கம் கிடைக்காது. அந்த பாலின் தன்மை மாறியது போல நம்முடைய மனத்தின் தன்மையும் மாறிவிட்டது. சரி, இதை நாம் தயிராக உரையூற்ற வேண்டும், என்ன செய்ய வேண்டும் என்றால், தயிராக உரை ஊற்ற பகவானின் நாமத்தை சொல்லிக்கொண்டே இருந்தால் போகும். பாலாக இருக்கும் பொழுது எங்கும் அங்கும் அலைபாய்ந்து கொண்டு எந்த திசையிலும் செல்வதற்கு தயாராக இருக்கும். ஆனால் அந்த நாமத்தை சொன்னவுடனே மனம் என்ன ஆகிவிடுகிறது என்றால், அடங்கி ஒடுங்கி ஓரிடத்திலேயே பகவன் சிந்தனையில் இருக்கிறது. எப்படி தயிரானது கெட்டியாக ஓரிடத்திலேயே இருப்பது போல. சரி, அடுத்தது எதற்காக கடைகிறார்கள்? அந்த பக்தி என்ற அந்த மத்தினால் கடைகிறார்கள். பக்தி என்ற மத்தினால் கடையும் பொழுது அங்கே வெண்ணெய் வருகிறது, இங்கே ஞானம் வருகிறது. சரி, இந்த ஆயர்பாடி பெண்கள் எல்லாம் இவ்வளவு அணிகலன்கள் அணிந்து கொண்டா இருப்பார்கள், எப்படி இவளுக்கு இவ்வளவு சௌபாகியம் கிடைத்தது என்றால், எப்படி குசேலர் கிருஷ்ணனை தேடிச் சென்ற உடனேயே அவனுடைய கடைக்கண் பார்வை பட்ட உடனேயே அவனுடைய குடிசையெல்லாம் மாட மாளிகைகள் ஆனது. நவரத்தினங்கள் என்ன, வைரங்கள் என்ன, வைடூரியங்கள் என்ன என்று அத்தனையும் செல்வச் செழிப்போடு அவர்களுடைய வீடு இருந்ததாம். அப்படித்தான் எங்கும் இந்த ஆயர்பாடி பெண்கள் சதா சர்வ காலமும் அவனுடைய நாமத்தை சொல்லி சொல்லி தன்னுடைய மனத்தை கடைய கடைய அங்கே சௌந்தர்யம் அதிகரிக்கிறது. அழகு என்பது நாம் வெளியில் செய்து கொண்டும் அலங்காரத்தில் இல்லை, உள்ளே இருக்கக்கூடிய அந்த இறைவனை நாம் எவ்வளவுக்கு எவ்வளவு அழகாக ஆழமாக நேசிக்கிறோம், பூஜிக்கிறோம், எவ்வளவு பக்தி பாவத்தோடு இருக்கிறோம் என்பதை பொறுத்துத்தான். அதுதான் நமக்கு ஆபரணங்கள். அந்த ஆபரணங்கள் தான் இந்த ஆயர்குல பெண்களுக்கு அணிகலன்களாக திகழ்கின்றன. அப்படி இருக்கும் பொழுது யாரொருவரை பார்த்தாலும் அவர்களை கைகூப்பி வணங்க வேண்டும் என்றுதான் தோன்றும். அதனால்தான் கோபிகைகள் ராசலீலை என்றவுடனேயே அங்கு ஜீவாத்மா பரமாத்மா என்ற விஷயத்தை நமக்கு நினைவுபடுத்தினான் கண்ணன். மகாபெரியவா சரணம்.